அடி நாளூரு நல்ல தண்ணி,
சரி.
எங்க ஊர்ல நடிக்கணத்து உப்பு தண்ணி, இந்த ஒரு பைப்பு தண்ணி.
அடியே! என்னடி?
வால்டி இப்ப புடுங்கிருச்சுடி.
சீ, சீ.
ஏன் உனக்கு புடுங்குச்சா புடுங்கலையா?
ஏய், கொன்றுவேன்.
புடுங்கி இருக்கும்ல. ஆமா, அவ பாடுன 7 பாட்டுக்கு அவளுக்கு விசிறி வெக்கம் இல்லாம விவோ போனு.
புடுங்கிருச்சு.
எந்த நேரமும் தடவன மணியை மாத்தே இருக்கா. மேக்கப் ரூம்லையும் தடவுறா, வண்டிக்குலையும் தடவுறா. என்ன பாடகை. சரி, அடி இந்த வாங்க. ஸ்டாப்.
மண்ணு வருது.
அண்ணா பொம்பளை எல்லாம் ரொம்ப வவுத்தரிச்சல பாப்பா. ஏத்தா இல்ல உங்க மைண்ட் வாட்ச் பூரா தெரியுது. விடுங்க, ஆடட்டும் பாப்பு. அவங்க ஆடுறதுக்கு தான் நம்ம கச்சேரியே. மேடைக்கு போனவனு ஆடுங்க போ.
ஆமா.
ஆமா. ஹலோ ஹலோ டிசல்லோ கிரிமல்லோ.
இரிமல்லம்.
நீங்கள் அழைக்கும் நபர் பொழுது தொடர்பு இல்லைக்கு வெளியே உள்ள.
ஐயய்யா,
ஆமா, இப்படியெல்லாம் போட்டா சுறுசுறுப்பா இருக்காது.
எப்படி பாடணும்?
ஏன்னா இப்படி போட்டா எங்கனக்குள்ள இருக்க 4-5 தான் ஆடும்.
அதானே,
இப்போ மொத்தம் ஆடுற மாதிரி எப்படி தெரியுமா போடணும்?
எப்படி
ஹலோ ஹலோ வெள்ளி மலை விராலி மலை குட்டி வரகடிக்கும் நாகமலை, வெள்ளி மலை விராலி மலை குட்டி வரகடிக்கும் நாகமலை, நாகமலை பக்கத்தில அடி நான் இருக்கே எக்கத்தில, நாகமலை பக்கத்தில வழக்க நான் இருக்கே எக்கத்தில. போடு. விட சந்தையில மீன் வாங்கி குட்டி சலசலன்னு குழம்பு வச்சு, சந்தையில மீன் வாங்கி குட்டி சலசலன்னு குழம்பு வச்சு, கொத்தமல்லி பத்தானு மூக்காய் குத்துறாளே டப்பாங்குத்து, கொத்தமல்லி பத்தானு மூக்காய் குத்துறாளே டப்பாங்குத்து.
போடு? டப்பாங்குத்து பாடு, டப்பாங்குத்து பாடு.
அடிப்பா அடிங்கய்யா. கொண்ட நல்லா கூலுங்கி தடி குட்டி கொண்ட பூவு வாடி. எருநாது மாட்டு தவணி நானு இறங்குனது புதுக்கோட்டை, எருநாது மாட்டு தவணி நானு இறங்குனது புதுக்கோட்டை, ஆட போற மேடையில அவுத்து போட்டு
என்னடி?
அப்படி நீ அப்படி அவனுக்கு பொம்பளை வாடகை ஆகாது.
ஐயோ ஏ அஜி, ஐயோ
அதனாலதான் 250 நம்பர் வாட்ஸ்அப்பில் வச்சிருக்கேன். அந்த பாடகைக்கு 16 இடத்துல பானிபூரி வாங்கி தரேன்.
ஆத்தாடி,
இந்த கொடுமை. ஆமா ஏண்டி அப்போ உட்காருங்க அப்போ. ஏன்னா நீங்கள் என்னதே சிரிச்சாலும் சிரிக்கலைன்னாலும் நான் கும்மி அடிக்கிறத அடிக்காமல் போக மாட்டேன்.
அது உண்மை.
என்னை செருப்புக்கிட்ட எரிஞ்சிங்கன்னா கூட நான் பண்ண வேண்டியதை பண்ணாமல் போக மாட்டேன்.
ஐயோ
ஏன்னா வாங்குற காசுக்கு உழைக்கணும். உங்களை மாட்டிய நோண்டிக்கிட்டே இருக்கணும். போனேன் அங்கே வாரு,
என்ன யாரு?
எங்க இருக்கு? உள்ள இருக்கா? அடுத்த பாடகர் வீடியோ கால் போட்டு காமிக்க போயிட்டேன் பொம்பளை பிள்ளைகிட்ட. இதெல்லாம் ஒரு பொழப்பு. ஒரு கயிறு பஞ்சமா ஓடிருமே. நீ அந்த 8ஆம் நம்பர் ரூம்ல போய் படு, காத்தாட்டி ஓடாம குழு குழுன்னு இருக்கு. ஆமா, ஆண்டவனுக்கு ஒரு வஞ்சகத்தை பத்தியா?
என்ன?
ஆண்டவன் படைச்செல்லாமே எனக்கு அப்படி எப்படி இருக்கு மனசுடி.
ஏ அதானே.
என் புருஷன் பார்த்தவளா நைட்டும் பார்க்காம பகலும் பார்க்காம சண்டால ஹாபர் கிடைக்கும்.
ஏ
உனக்கு போறாம டைட்டா தச்சு கொடுத்து விட்டாங்க.
என்ன போறாம?
ஆமா, என்னை எங்கெல்லாம் தெரியுமா பொண்ணு கேட்டாங்க?
எங்க போட்டாங்க?
எங்க போட்டாங்களா? என்ன கொடுமைடா.
எங்க
இப்படித்தான் பிறவி நான் மாட்டுனா ஒரு மேடையில இறங்கி ஓடுனா, நீ அடுத்து நீ மாட்டிட்டியா? வாத்தா நீ வா, எந்திரிச்சு வா, விடவே மாட்டேன்.
எங்க கேட்டாங்க?
அந்த அந்த வெள்ளச்சாலக்காரப்புல வரணுன்ற உமரா கை தட்டுங்க, அப்பதான் வருவாளாம். அப்ப உனக்கு ரசிகர் வாத்தா. நீங்க என்ன சொன்னீங்க? என்ன பாடகி கிடைக்காம 2 லூசு முண்டியை கூட்டி வந்துட்டீங்க. என்ன சிறு கரெக்டா சொன்னா அப்ப கை தட்டுங்க வா. அப்புறம் என்ன இழுச்சுக்கிட்டே நிக்கிற? பாட்டு பாட வந்தியா பல்லுப்பொடி விளம்பரத்துக்கு வந்தியாடி? வாங்குற காசுக்கு உலங்கித்தா வாங்கத்தா. அப்படி என்ன எங்கெல்லாம் தெரியுமா பொண்ணுங்க
எங்க கேட்டாங்க?
பத்தியா? சாப்பிடாம இப்படி பேசுதே போல்ட்டா. நீ எல்லாம் இப்படி சாப்பிட்டியே
ஏ நானும் தாண்டி சாப்பிடவே இல்லை.
பூரா உளருது. என்ன வண்டி சிங்கிள் ரோடுல போய்கிட்டு இருக்கும் போல இப்போதைக்கு. நீ இழுச்சுக்க வைக்கம் இல்லாம 4 செயின் கவரிங்கில் வாங்கி போட்டு வந்துட்டேன்.
ஏய் உண்மை.
ஆமா ஆமா, 3 செயினா வாத்தா. என்னை எங்கெல்லாம் தெரியுமா பொண்ணு கேட்டாங்க?
எங்கெல்லாம் கேட்டாங்க?
என் காலழக பார்த்து புட்டு
இது காலா? இது காலாடா?
போன டிரான்ஸ்பாரம் மாதிரி இருக்கு காலம்.
பாரு, என் தங்கச்சி சொல்றா, கேட்டுக்க, நல்லா கேட்டுக்க.
எப்படி
தீஞ்சு போன டிரான்ஸ்பாரம் மாதிரி.
இதுல இருந்து கரண்ட் வந்துடும் உங்களுக்கு பீஸ் போயிடும்.
அக்கா நீங்க போங்க.